இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினால் இவருடைய தொழில் மிகப்பெரிய பாதிப்பை அடைந்தது. வடநாட்டுக்காரர்களுக்கெல்லாம் இங்கே என்ன இடமில்லை என்ற அளவுக்கு மிக மோசமாக ரவுடிகள் தொந்தரவெல்லாம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் எங்களுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்லுகின்ற போது விஜய் சிங் சொல்லும்போது நான் அம்மாவிடத்தில் எடுத்து சொன்னேன். அம்மா சொன்னாங்க, நாம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வரப்போகிறோம், madurai யில் இருக்க ரவுடிகளை பிடித்து போடுவோம், இங்கே வடநாட்டு இந்தியர்கள் அவருடைய தொழிலுக்கு பாதுகாப்பாக அரணாக நீங்கள் இருங்கள், நாம் நம் கழக தொண்டர்களை இருக்க சொல்லுங்கள் என்றோம். பத்தாண்டுகள் அமைதியாக உங்கள் தொழிலுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் துணையாக இருக்கிறோம், இன்றைக்கும் துணையாக இருக்கிறோம். இன்றைக்கும் உங்களுடைய தொழிலில் இன்றைக்கு உங்கள் மாநிலத்தை காட்டிலும் இந்த தமிழகத்திலே பல மாவட்டங்களிலே விரிந்து பறைந்து உங்களுடைய சமூக தொழில் பண்ணுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தொழில் பாதுகாப்பை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். நீங்கள் நன்றி மறவாதவர்கள், நன்றியோடு இருக்கக்கூடியவர்கள், விசுவாசமிக்கவர்கள். மொழியாலும் மதத்தாலும் கூட சில பல காரணங்களால் நாம் மாறுபட்டாலும் கூட, ஆனால் நாம் இந்தியன் என்ற இந்திய நாட்டுடைய ஒரு தாய் பிள்ளைகளாக இன்றைக்கு நாம் பழகி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் நடத்துகிற விழாக்களில் நவராத்திரி விழாவாக இருந்தாலும் அல்லது உங்கள் சமூக சார்ந்த விழாவாக இருந்தாலும் எங்களை அழைத்து கௌரவப்படுத்துவது நாங்கள் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். இதே மாதிரி தான் இன்றைக்கு எங்களில் ஒருவராக இருக்கிற நீங்கள் உங்களிடத்தில் எங்கள் வேட்பாளரை கூட்டிட்டு வந்து அழைத்து வந்து இந்த வாக்கு கேட்கிற ஒரு சம்பிரதாயத்தை செய்திருக்கிறோம். எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பணியாற்றிய கோபாலகிருஷ்ணன் அவர்களை இதே மாதிரியா விஜய் சிங் அவருடைய ஏற்பாட்டில் ஆதரவு கேட்டு வந்தோம். நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ பத்தாயிரம், அன்றைக்கு பத்தாயிரம் வாக்காளர்கள் இருந்தீங்க. பத்தாயிரம் வாக்காளர்களும் ஒரு ஓட்டு கூட மாறாம ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட மக்கள் நீங்க. அதனால அந்த கோபாலகிருஷ்ணன் உங்கள் வகையில் உதவியாக இருந்தார் இங்க நாடாளுமன்ற உறுப்பினர். அதே மாதிரி இன்றைக்கு வேட்பாளராக களத்தில் இருக்கிற டாக்டர் சரவணன் அவர்கள் உங்களுக்கானவராக, உங்க வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு உறுதியாக இருப்பார். நீங்கள் தலைநகர் டெல்லிக்கு செல்கின்ற பொழுது அவருடைய இல்லத்துக்கு தாராளமாக செல்லலாம். அங்கே மத்திய அரசிலிருந்து ஏதாவது உதவி வேணுமானால் இவர் உங்களுக்கு பாலமாக, தொடர்பாளராக இருந்து உங்களுக்கு முடித்து கொடுப்பார். நம்பிக்கைக்குரிய நல்ல மனிதர், நாணயமிக்கவர், இரக்க சிந்தனை உள்ளவர். அவரை உங்களிடத்திலே அறிமுகப்படுத்துவதிலே நாங்கள் மகிழ்ச்சியை மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இயற்கையாகவே அவருக்கு பொது நிலம், பொது சேவை என்பது இயற்கையாக உண்டு. அவருக்கு தன்னார்வ நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தன்னுடைய மருத்துவமனைக்கு வருகிற மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் இன்றைக்கு செயற்கை கால், செயற்கை கை பொருத்துவன்ற போன்ற நிகழ்வை அவர் கட்டணம் இல்லாமல் செய்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ வசதியை பிரதிபலம் பார்க்காமல் பணம் வாங்காமலே செய்து கொடுக்கிறார். அப்படிப்பட்ட நல்லவரை உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். எனவே நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு சங்கத்துடைய பிரதிநிதியும் வந்திருக்கீங்க. நமக்கு எங்களுக்கு எல்லா பேருமே வந்திருக்கு, எல்லா சங்கமும், எல்லா மா ஒரு ஒரு மாநிலம் மட்டும் இல்லை, ராஜஸ்தான், குஜராத், யூபி, பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்து
Madurai North Indian Madurai North Indian Welfare
Madurai North Indian Welfare Association எல்லாருமே வந்து இன்றைக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்தது. நான் உண்மையிலே உங்கள் பாதங்களுக்கு, உங்கள் பொற்பாதங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வாழ்த்துதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கானவர்களாக, உங்களில் ஒருவராக, உங்களுடைய பிள்ளைகளாக என்றைக்கும் உங்களோடு இருப்போம். உங்களுடைய தொழிலுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த அன்பான வரவேற்பு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்த தம்பி விஜய் சிங் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த மண்டபத்தை எங்களுக்கு கொடுத்து உதவிய திலீப்ஜி அவங்களுக்கு நல்லா கைதட்டுங்கப்பா. நம்ம பணம் வேண்டும், அது கொடுத்து வாங்க வாங்க. அவங்க பாஷையில பாருங்க, தமிழ்ல எப்படி விளையாடுது பாருங்க. வாங்க வந்து கேளுங்க, நான் எல்லாத்தையும் வர சொல்லுவேன், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அதே எங்களுக்கு போதுமானது. எனவே உண்மையிலே அவருக்கும் மற்ற இங்கே வந்து உங்களுடைய பொன்னான நேரம், காலையில் நேரம், இன்னைக்கு வியாபாரம் நடக்கிற நேரத்திலையும் கூட நீங்கள்லாம் அதை ஒத்தி வைத்துட்டு இங்கே வந்தது ரொம்ப நன்றி. நன்றி நன்றி நன்றி, வணக்கம். மறவாம ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க.
ஓகே, கண்டிப்பா சார்.
சொல்லிட்டேன்ல ஐயா, அப்படியா?
சொல்லல.
எப்பா, அந்த இந்த ஏற்பாட்டை செய்த எங்களுடைய பகுதியுடைய இணைச் செயலாளர் தம்பி விஜய் சிங் அவர்களுக்கும், மிட்டாலால்ஜி நம்முடைய தலைவருக்கும், லால் சந்த் அவர்களுக்கும், முல்ஜி அவர்களுக்கும், பிரகாஷ் ஜெயின் அவர்களுக்கும், லில்ஜி ஜெயின் அவர்களுக்கும், பர்சுமால் அவர்களுக்கும், முக்தா அவர்களுக்கும், அமர்சிங் அமர்சிங் இன்றைக்கு அவர் மாநிலத்துக்கு சென்றிருக்கிறார். இருந்தாலும் அவருடைய பையனை எனக்கு அனுப்பியிருக்கிறார். இதுதாப்பா பாசம், இதாப்பா பற்று. தான் இல்லைன்ற குறை இருக்கக்கூடாதுன்னு தன்னுடைய வாரிசை அனுப்பியிருக்கிறார். அதே மாதிரி முக்தா அவர் நரே நரேன் சிங் அவர்களே, திலீப் ஜெயின் அவர்களே, ராதோசியாம் ராதோசியாம் அவர்களே, அல்சிங் அவர்களே, அசர் சிங் அவர்களே, அசோக் ஜிப்லால் அவர்களே, அனைவருக்கும் நன்றி. யார் பேராச்சு விட்டு போச்சா மன்னிச்சு.
இல்ல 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 உட்காருங்க உட்காருங்க.
நன்றி நன்றி நன்றி. ஆ கொடுங்க கொடுங்க. ஒவ்வொரு நோட்டீஸாக கொடுக்குறாங்க, ஒவ்வொரு நோட்டீஸாக கொடுங்க. குடிங்க.
லால்ஜி
எப்படி இங்கே வாங்க, அவர்கிட்ட ஒன்று கொடுங்க.
ஐயா ஐயா.
எப்படி?